Hello friends, welcome to Shaima's kitchen. இன்றைக்கி எங்கள் கிச்சனில் நேந்திர பழம், அதாவது ஏத்தன் பழம் வச்சு தான் நான் இடியாப்பம் பண்ணியிருக்கேன். இந்த இடியாப்பம் சாப்பிடும்போது இனிப்பாக தான் இருக்கும். அதனால சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் 2 நேந்திர பழம் எடுத்திருக்கேன். இதை பாதியாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ கட் பண்ணியாச்சு. இனி இதை என்ன பண்ணணும்னா, ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அந்த தட்டில் இந்த பழத்தை எடுத்து வச்சு நல்லா வேக விடணும். இப்போ வேக வச்சாச்சு. இனி இதை ஆற விட்டுடலாம். இனி இந்த சூடு ஆறின இந்த நேந்திரம் பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இனி இதுக்கு கூடால 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிடணும். பழத்துலேயும் இனிப்பு இருக்கும். இப்போ சுகரும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா அரைச்சி எடுக்கணும். எந்த தரியுமே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த விழுதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா நைஸாக அரைச்சாதான் இடியப்பச்சில் வச்சு நமக்கு பிழிய முடியும். இல்லைன்னா இடியப்பம் பிழியும் போது ஒழுங்காக வராது. அதனால நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதுக்கு கூடால நான் 1 கப் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். இந்த இடியப்ப மாவை இந்த அரைச்ச விழுது கூடால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம எடுத்திருக்க மாவு இந்த பழம் அரைச்ச விழுது கூடால கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. கூடுதலாயிட்டுதுன்னா நம்ம இளஞ்சூடான வெந்நீரை இதில் விட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இதில் 1 ஸ்பூன் ஆயில் விட்டு, அதாவது கோகோனட் ஆயில் தான் எடுக்கணும். ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் பிழியும் போது ஈஸியாக வரும்.
இனி அடுத்து நான் இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டில் தான் அவிக்க போகிறேன். அதை வந்து எண்ணெய் தடவி வச்சிடலாம். அடுத்து இடியப்ப உரல் எடுத்தாச்சு. அதில் வந்து தேவையான அளவு மாவு போட்டு நம்ம இடியப்பம் பிழிஞ்சு எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், பக்குவம் கரெக்டாக இருந்துன்னா நல்லா ஸ்மூத்தாக இடியாப்பம் பிழியறதுக்கு வந்துடும். இப்போ பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே திருவின தேங்காயை வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ இட்லி குட்டுவத்தில் நம்ம வச்சு வேக விட்டுடலாம். இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிட்டு நாம் எடுத்துடலாம். இனி இடியப்பத்தை ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். பாருங்கள், பூ போல் வாழைப்பழ இடியாப்பம் ரெடி ஆயிட்டு பஞ்சு போல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நேந்திரப்பழம் இருந்தால் இதே மாதிரி இடியாப்பம் செய்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக பஞ்சு போல் இடியாப்பம் வந்திருக்கு. இதுக்கு வந்து எந்த குழம்பும் தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்றலாம்.